திருச்சிற்றம்பலம். சைவத்தின் மேல் சமயம் வேறு இல்லை, அதில் சார் சிவமாம் தெய்வத்தின் மேல் தெய்வம் இல்லெனும் நான்மறை செம்பொருள் வாய்மை வைத்த சீர்திரு தேவாரமும் திருவாசகமும் உய்வை தரச் செய்த நால்வர் பொற்றாழியம் எம் உயிர் துணையே. இன்றைக்கி நாம் பார்க்க போகிறவர் சுந்தரமூர்த்தி நாயனார். சுந்தரமூர்த்தி நாயனாரை பார்க்குறோம்னா அவரோட கூட சேர்ந்து கழறிற்று அறிவார். அவர் தான் வந்து சேரமான் பெருமாளை அவரோட நண்பர், சுந்தரமூர்த்தியோட நண்பர். ஏற்கனவே சொல்லியிருக்கேன் இல்லையா, கழறிற்று அறிவார் வந்து பதவி ஏற்றுக்கும் போது அவருக்கு பறவைகள் ஒலியெல்லாம் தெரியுமா. பறவைகள் கிட்டெல்லாம் கேட்டு நான் இந்த பதவியை ஏற்றுக்கிட்டேன், ராஜா பதவியை ஏற்றுக்கிட்டா அப்படின்னு கேட்டுட்டு ஏற்றுக்கினாராம். நடராஜர் சலங்கை சத்தம் கேட்டால் தான் பூஜையிலேருந்து எழுந்துப்பாருன்னு சொன்னேன் இல்லையா. அவர் வந்து சுந்தரமூர்த்தி நாயனாருடைய நண்பர். சுந்தரமூர்த்தி நாயனாருக்கு சிவபெருமான் தான் நண்பர். சிவபெருமான் வந்து சுந்தரமூர்த்தி நாயனாரை நண்பராக ஏற்றுக்கிட்டார். ஒரு நண்பருடைய நண்பருக்கு எப்படி அவருடைய இதுவை காட்டுறதுன்றது ஒரு பக்கம், அவருடைய பெருமை தெரியணும் இல்லையா. நான் எப்படி எனக்காக எம்பிரான் ஓடியார ஓடியாரப்பாருன்றது தெரியணும் இல்லையா. அதையெல்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்காகவும் நாம எக் எப்படியா அந்த இக்கட்டான சூழலையும் பகவான் நம்மளுக்கு எப்படி ஓடி வந்து துணை செய்வார் அப்படின்றத நாம் தெரிஞ்சுக்கிறதுக்காகவும் இந்த பதிகம். இந்த எவ்வளவு எவ்வளோ பெரிய கஷ்டமாக இருந்தாலும் நம்மளுக்கு நம்மளுக்காக நம்ம அப்பா ஓடி வருவார் அப்படின்றத நம்ம இந்த பதிகத்தில் பார்க்கலாம். சேரமான் பெருமாளும் சுந்தரமூர்த்தி நாயனாரும் பல தலங்கள் அவங்க நட்பரை நண்பராக ஆன பிறகு பல தலங்கள் போய் சேவிக்கிறாங்க. நான் வந்து இதெல்லாம் சொல்லும்போது நான் ஒரு ஸ்கிரிப்ட் எழுதி வச்சுக்கணும் கொண்டு படிக்கிறதில்ல, அப்படியே வரலாறை படிப்பேன், உங்களாண்ட சொல்லுவேன். இடையில் என்ன தோணுதோ அது எங்கள் அப்பன் கொடுக்குற புத்தி உங்களாண்ட சொல்கிறேன். அதனால் குறையெல்லாம் பார்க்காதீங்க, சரியா?
லைக் பண்ணுங்க சார்.
ஆ இந்த பதிவை நீங்கள் இப்போ தான் முத முறையாக பார்க்குறீங்கன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். தேவாரம் திருவாசகம்னா என்னான்னு தெரியாதவங்களுக்கு, அறுபத்தி மூன்று நாயன்மார்களும் என்னான்னு தெரியாதவங்களுக்கு கொண்டு போய் சேர்க்கணுன்னு இந்த சிறு தொண்டை செய்கிறேன். இது மென்மேலும் உங்களால் தான் சிறக்கணும், சரியா? அவர் அப்போ வந்து திருவையாறு போய் சேவிக்கலாம் அப்படின்னுட்டு சேரமான் பெருமாளும் சுந்தரமூர்த்தி நாயனாரும் ரெண்டு பேரும் வராங்க. வந்து பா அந்த வந்தால் காவிரி வழியில் இரு கரையும் பெரளுது தண்ணி.
என்ன சொல்ல திருவையாறு
போட்டு வச்சுக்கின்னு போகிறதுக்கெல்லாம் என்னால் இப்போ முடியாது, நான் வந்து உன்னை சேவிக்கணும், நீங்கள் தான் எனக்கு வழி செய்யணும், என்னால் நீந்தி கரைலாம் என்னால் முடியாது, நான் வந்து நான் வந்து பட்டு வேஷ்டி அலங்காரத்தோடு இருக்கிறேன், அதெல்லாம் வந்து அழுக்காயிடும்.
தெரியாது.
அதுக்கு மே மேலேயோ என்ன சொல்வார், நண்பர் கூட இருக்கார், அவர் என்ன நினைப்பார், இன்னும் இவர் நண்பர் நண்பர்ன்றாரு, இப்படி நடந்து போகிறாரு அப்படின்னுட்டு பார்ப்பார். அதனால் அவரை இங்கேருந்தே இப்போ நம்ம ஒரு கரையிலேருந்து இன்னொரு கரைக்கு போ இருக்கிறவங்கள பேசுறதுக்கே நம்ம ஏய் ஓய்னு கத்தி கூப்பிடணும்.
போகிறதுவே கத்தி
அப்போ எவ்வளோ சத்தமாக அவர் பாடியிருப்பார் பாருங்க. திருவையாறு ஈஸ்வரனுக்கு கேட்குதான். அவர் அங்கேருந்து ஓலம் ஓலம். இப்போ நாம் வந்து ஓலேன் ஓலேன்றோம். இப்போ நம்ம தூரத்தில் இருக்கிறவங்கள கூப்பிட்றதுக்கான வார்த்தை ஓலம் ஓலம் அப்படின்னு சொல்லிட்டு எம்பெருமான் அந்த வார்த்தையை நம்மளுக்கு போட்டிருக்காரு.
குரல் கொடுக்குறார்.
அங்கேருந்து குரல் கொடுத்து இரு கரையும் அந்த அந்த கரை பெரலை ஓடுற தண்ணி நடுவில் வழி விட்டு அந்த பாதை இவங்க ரெண்டு பேரும் வந்து கோயிலுக்கு வந்து சேவிச்சுட்டு போகிற வரையும் அப்படியே இருந்து தான் திரும்பி போகும்போது இதையெல்லாம் மக்கள் கூடவே வந்தாங்களாம்.
கொடுக்குறார். திரும்பி போகிற வரைக்கும் திரும்பி வர்றது
வந்து திருவையாறு ஈஸ்வரனை தரிசனம் பண்ணிட்டு ஆரூரார் த இந்த திருவையாறு ஈஸ்வரனை தரிசனம் பண்ணிட்டு திருப்பி அந்த வழியே போனாங்களாம்.
ஜனங்கள்
அதுக்கப்புறம் தான் அந்த நதி ஒன்றா கூடிச்சான். இதையெல்லாம் இந்த பாடலில் சொல்கிறார். நான் வந்து நீந்தி வரமாட்டேன், எனக்கு இது மாதிரி வந்து என்னை கூட்டிக்கின்னு போங்க அப்படின்றத. நம்மளுக்கு எப்படியா அந்த சூழல்லையும் பகவான் நம்மளுக்கு துணை செய்ய வருவாருன்றதுக்கு இதெல்லாம் சான்று.
வருவாருன்றதுதான் பதிவு பதிவு
இதெல்லாம் வந்து வரலாறு. பொய்யை நம்ம புனைஞ்சி எழுதுனா தான் அதுக்கு பேர் கதை. இதெல்லாம் வந்து வாழ்ந்து நம்மளுக்காக வச்சுட்டு போயிருக்கிற வரலாறு.
உண்மையில் நடந்தது நடந்தது.
இதையெல்லாம் கேட்போம். நம்மளுடைய கஷ்டங்களில் எம்பெருமான் நம்மளுக்கு எப்படி துணை செய்வாருன்றதை இதை பார்ப்போம். சரியா? பரவும் பரிசொன்று அறியேன் நான். ஏழாம் திருமுறை திரு ஐயாறு பதிகம், சுந்தரமூர்த்தி நாயனார் அருளியது. பரவும் பரிசொன்று அறியேன் நான், பண்டே உம்மை பயிலாதேன், இரவும் பகலும் நினைந்தாலும் எய்த நினைய மாட்டேன் நான், கரவில் அருவி கழுகுண்ண தெங்கங்குலை கீழ்கரும்பாலை அரவம் திரைக்காவிரி கோட்டத்து ஐயாறுடைய அடிகளோ எங்கே போவேனாயிடினும் அங்கே வந்து என் மனத்தீராய் சங்கை ஒன்றும் இன்றியே தலைநாள் கடைநாள் ஒக்கவே கங்கை சடைமேல் கரந்தானே கலைமான் மறியும் கனல் மழுவும் தங்கும் திரை காவிரி கோட்டத்து ஐயாறுடைய அடிகளோ மருவி பிரிய மாட்டேன் நான் வழி நின்றொழிந்தேன் ஒழியிலேன் பரிவி விச்சி மலைச்சாரல் பட்டை கொண்டு பகடாட்டி குருவி ஒப்பி கிளி கடிவார் குழல் மேல் மாலை கொண்டோட்டம் தர ஆம் திரை காவிரி கோட்டத்து ஐயாறுடைய அடிகளோ பழக நின்று பணி செய்வார் பெற்ற பயனொன்று அருகிலேன் இகழாதுமக்கு ஆட்பட்டோர்க்கு ஏகப்படம் ஒன்று அரை சாத்தி குழகா வாழை குலை தெங்கு கொணர்ந்து கரைமேல் எரியவே அழகா திரை காவிரி கோட்டத்து ஐயாறுடைய அடிகளோ பிழைத்த பிழையொன்று அறியே நான் பிழையை தீர பணியாயே மழை கண்ணல்லார் குடைந்தாட மலையும் நிலனும் கொள்ளாமை கழைக்கொள் பிரசம் கலந்தெங்கும் கழனி மண்டி கையேறி அழைக்கும் திரை காவிரி கோட்டத்து ஐயாறுடைய அடிகளோ.
ஐயாறுடைய
கார்கொள் கொன்றை சடைமேலொன்று உடையாய் விடையாய் கையினான் மூர்கர் புறம் ஒன்று எரி செய்தாய் முன்னி பின்னி முதல்வன்னி வார்கொள் அருவி பலவாரி மணியும் முத்தும் பொன்னும் கொண்டு ஆர்க்கும் திரை காவிரி கோட்டத்து ஐயாறுடைய அடிகளோ மலைக்கண் மடவாள் ஒரு பாலாய் பற்றி உலகம் பலி தேர்வாய் சிலை கொள் கணையால் எயில் செய்த செங்கண் விடையாய் தீர்த்தன்னி மலை கொள் அருவி பலவாரி மணியும் முத்தும் பொன்னும் கொண்டு அலைக்கும் திரை காவிரி கோட்டத்து ஐயாறுடைய அடிகளோ போழும் மதியும் புனக்கொன்றை புனல் சேர் சென்னி புண்ணியா சூழும் பரவம் சுடர்ச்சோதி உன்னை தொழுவார் துயர் போக சூழும் அரவ சுடர்ச்சோதி உன்னை தொழுவார் துயர் போக வாழும் அவர்கள் அங்கங்கே வைத்த சிந்தை உய்த்தாட்ட ஆழும் திரை காவிரி கோட்டத்து ஐயாறுடைய அடிகளோ கதிர்கொள் பசியே ஒத்தே நான் கண்டேன் உம்மை காணாதேன் எதிர்த்து நீந்த மாட்டேன் நான் எம்மான் தம்மான் தம்மானே விகிர்த்து மேகம் மழை பொழிய வெள்ளம் பறந்து நுரை சிதறி அதிர்க்கும் திரிக்கா அதிர்க்கும் திரைக்காவிரி கோட்டத்து ஐயாறுடைய அடிகளோ கூசி அடியார் இருந்தாலும் குணம் ஒன்று இல்லீர் குறிப்பில்லீர். தேச வேந்தன் திருமாலும் மலர் மேல் அயனும் காண்கிலார். தேசம் எங்கும் தெளிந்தாட தென்னீர் அருவி கொணர்ந்து எங்கும் வாசம் திரை காவிரி கோட்டத்து ஐயாறுடைய அடிகளோ. கூடி அடியார் இருந்தாலும் குணம் ஒன்று இல்லீர் குறிப்பில்லீர். ஊடி இருந்தும் உணர்கிலேன் உம்மை தொண்டன் ஊரனும் தேடி எங்கும் காண்கிலேன் திருவாரூரே சிந்திப்பன் ஆடும் திரை காவிரி கோட்டத்து ஐயாறுடைய அடிகளோ ஐயாறுடைய அடிகளோ.
அடிகளோ.
திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
எப்படி சொல்கிறார் பார்த்தீங்களா? நான் நீந்த மாட்டேன், தண்ணி நொற அடிச்சுக்கின்னு போகுது, கரையும் பெரளுது, யாரெல்லாம் என்ன நினைப்பாங்கன்னு தெரியாது, எல்லா அடியார்கள்லாம் உனக்காக தொண்டு செய்கிறவங்களாம் இப்படியெல்லாம் இருந்தால் நீ எப்படி பண்ணுவ அப்படின்றதெல்லாம் நீ வந்து செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு எம்பெருமான் கிட்ட நம்மளை பற்றியும் சொல்கிறாரு, அவருக்காகவும் வேண்டுறாரு.
சொல்றார்.
இதை பாருங்க, கேளுங்க.
ஓம் நமச்சிவாய.
ஓம் நமச்சிவாயம். நல்லதே நடக்கும், எங்கும் இறையருள் பெருகட்டும்.
நல்லதே நடக்கும், எங்கும் இறையருள் பெருகட்டும்.
திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.